Hi all, welcome to Laksi Fashion. இப்போ புதுசாக நம்ம இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து Lakshi wears tops and skirt. பாவாடை சட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே சேம் கான்செப்ட் தான். ஆஹ் இது இது வந்து லினன்ல டாப்ஸ் பண்ணியிருக்கோம். மர்மைடு டிசைன் வந்து எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். கழுத்தை சுற்றி சன்னமான ஒரு டிசைனை போட்டு ஹெவி ஒர்க்கு பண்ணாமல் குழந்தைகளுக்கு எந்த வித ஹார்மும் ஏற்படாமல் அது சின்னதாக போட்டிருக்கோம். ஸ்கர்ட் வந்து ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கு. கிரீன் அண்ட் மெஜண்டாவில் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாடா வந்துடும். இடுப்புல கட்டுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு நாடாவா கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இதை டைட் பண்ணிக்கலாம். இந்த அற்புதமான ஒரு டிசைன் வந்து பார்ட்டி வேருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ ஒரு ச- ஒரு ஸ்கர்ட்டு அல்லது ஒரு கவுன் அப்படின்ட்டு வரும்போது அது நாலு லேயரா இப்போ வருது இல்லையா? மேலே ஒரு லேயர், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்ட்டு ஃபோர் லேயர்ஸாக வருது. இது இந்த மாதிரி இல்லாம ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு காட்டன்ல கொடுத்துருக்கோம். இதோட ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி மட்டுமே. டால் போட்டிருக்கிறது வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு குழந்தைகளுக்கான ஒரு டாப்ஸ் அண்ட் ஸ்கர்ட். இதுல வந்து அஞ்சு வயசுல இருக்கு, ஆறு வயசுல இது போட்டிருக்குது, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. ஸோ இந்த வயசு க குழந்தைகள் இதை வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி மட்டுமே. ஸோ இது வந்து அஞ்சு வயசு குழந்தைக்கும் ஆறு வயசு குழந்தைக்கும் ஒரு ஹைட்லேயும் சரி சுத்தளவுலையும் சரி ஒரு ஒரு இன்ச் வந்து வித்தியாசப்படும். ஸோ நான் இன்க்ளூட் பண்ணி இந்த ஸ்ட்ரெச்சை இன்க்ளூட் பண்ணியே நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த ஆறு வயசு குழந்தைக்கு இருக்கிற ஹைட்டும் ஏழு வயசு குழந்தைக்கு இருக்கிற ஹைட்டும் ஒரு இன்ச் வந்து அது கூடுதலாக வரும். ஹைட்டு கூடுதலாக வரும், ஆஹ் சுத்தளவும் கூடுதலாக வரும். அதே மாதிரி ஸ்கர்ட். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாவாடை சட்டை அல்லது ஆஹ் இந்த லினன் காட்டனும் ஃப்ளோரல் டிசைன் காட்டனும் ரொம்ப அற்புதமாக ஒரு கலர் டிசைன்ல நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் ஓடுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.